அறநிலையத்துறைங்கிறதே ஒரு சட்டவிரோதம். அறநிலையத்துறைங்கிறதே சட்டவிரோதம். அவர்கள் கோவிலில் நிர்வாகம் பார்க்கறதுக்கான உரிமையே கிடையாது. இது வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிருக்காங்க, உரிமையே கிடையாது. ஃபார்ட்டி ஃபைவ்னு ஒரு செக்ஷன் வச்சிருக்காங்க, அதில் தான் வந்து ஈவோ போடுறாங்க. இதற்கு முன்னாடி ஃபிஃப்டி நைன் ஒன்று வச்சிருந்தாங்க, அது வந்து அந்த நம்பர் மாற்றிட்டேன். அது மூலமாக என்னென்ன நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் பெற்று சம்மன் பண்ணி அதில் நிறைவு இல்லாமல் இருந்து அவர்களை சரி பண்ணுறதுக்கான சந்தர்ப்பமும் இல்லாமல் இருந்து பெரும் கோல்மால் இருந்தால் தான் உள்ளே வரலாம். அப்படி உள்ளே வந்தாலும் செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் படி உள்ளே வந்தாலும் அதை சரி பண்ணிட்டு திரும்ப கொடுத்துட்டு வெளியே போயிடணும். இதுதான் ரொம்ப தெளிவாக சொல்கிற சட்டம். பெசன்ட் நகர் விநாயகர் கோயில் வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் அனிதா சுமந்த் அவர்களுடைய அமர்வு ஒரு தீர்ப்பு கொடுத்து அதை எதிர்த்து இவங்க இரு நீதிபதி அமர்வுக்கு போய் அவர்களும் அதை உத்தரவாதப்படுத்திருக்காங்க. ஸோ அறநிலைத்துறை வந்து நீங்கள் என்ன செக்ஷனில் போனாலும், நான் ஏற்கனவே சொன்ன ஃபிஃப்டி நைன் அங்கே இருந்த செக்ஷன் வந்து சுப்ரீம் கோர்ட்டாலே ஸ்ட்ரைக் டவுன் பண்ணப்பட்ட செக்ஷன். நீங்கள் வந்து அறநிலைத்துறை வந்து நீங்கள் கோயில்களை நீங்கள் நோட்டீஸ் கொடுத்து நீங்கள் எடுக்க முடியாது. முதல்ல கோயில்களை கையகப்படுத்துறதுங்கிறதுக்கே ரைட்ஸ் இல்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ஆனால் பெரிய துயரம் என்ன, இது பற்றிய புரிதல் பார்வை வந்து நீதிமன்றங்களுக்கு கூட கிடையாது. அது ரொம்ப துயரமான விஷயம்.